அனைவருக்கும் வணக்கம். professional tax அதாவது தொழில்வரி எப்படி ஆன்லைனில் PhonePe மூலம் செலுத்துவது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொழில் வரி ஆன்லைனில் செலுத்த முதலில் வரி விதிப்பு எண் அதாவது அசஸ்மெண்ட் நம்பர் தேவை. இந்த அசஸ்மெண்ட் நம்பர் நமது பள்ளி அமைந்திருக்கும் கிராம ஊராட்சியின் பஞ்சாயத்து கிளர்க்கிட்ட ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய விவரங்கள்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து டிமாண்ட் ஜென்ரேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாரு. அந்த நம்பர் தான் வரி விதிப்பு எண் அதாவது அசஸ்மெண்ட் நம்பர். இந்த நம்பர் ஜென்ரேட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வரி வந்து செலுத்த முடியும். எப்படி ஆன்லைனில் செலுத்துறது அப்படின்ற பற்றி நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதுக்கு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பாரில் விபி டேக்ஸ் ஆன்லைன் அப்படின்னு என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய விபி டேக்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா next rural development and Panchayat Raj அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டிங்கன்னா சேவைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா விரைவாக வரி செலுத்த அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஏதேனும் முரண்பாடு இருந்தால் சம்பந்தப்பட்ட கிராம பஞ்சாயத்து செயலாளரை தொடர்பு கொள்ளவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஆன்லைன் பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பே டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் இருக்கும். அந்த பே டேக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரி வசூல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நேம் கேட்டிருப்பாங்க. அங்கே வந்து உங்களுடைய நேமை இங்கிலீஷில் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாவட்டத்தின் பெயர் அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா மாவட்டத்தினுடைய எல்லா மாவட்டமுமே வந்து ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் எந்த மாவட்டம் அதாவது உங்கள் பள்ளி எந்த மாவட்டத்தில் இருக்கோ அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிளாக்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிளாக்கெல்லாம் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் திரும்ப அந்த பிளாக்கை நீங்கள் பணிபுரியக்கூடிய அந்த பிளாக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஊராட்சியின் பெயர், உங்கள் பள்ளி அமைந்திருக்கக்கூடிய ஊராட்சியினுடைய பெயரை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வரி வகை அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் மூணாவதாக இருக்கக்கூடிய அந்த தொழில் வரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நிதியாண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் எந்த நிதியாண்டுக்கு தொழில் வரி செலுத்துகிறீங்களோ அந்த இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வரி விதிப்பு எண், இந்த இடத்துல உங்களுக்கு கிளர்க்கு கொடுத்த அந்த வரி விதிப்பு எண்ணை வந்து சரியாக பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னு சொன்னால் பஞ்சாயத்து கிளர்க்கிட்ட கேட்டுக்கோங்க. அல்லது உங்களுக்கு இந்த மாதிரி பிடிஎஃப் ஏதாவது கொடுத்துருந்தாருன்னா உங்கள் நேம் பக்கத்தில் என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நெக்ஸ்ட் கீழே வாங்க. கீழே வந்துட்டு இங்கே தெரியக்கூடிய கேப்சாவை என்டர் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பீட்டு விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டத்தினுடைய பெயர், ஊராட்சியின் பெயர், வரி விதிப்பு எண், உங்களுடைய நேம், நெக்ஸ்ட் அந்த கிராமத்தினுடைய பெயர், தெருவினுடைய பெயர் வந்திருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா காலம் அப்படின்னு சொல்லிட்டு இயர் கொடுத்துருப்பாங்க, அரையாண்டுன்னு கொடுத்துருப்பாங்க, எவ்வளவு தொகை அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. கீழே அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டிங்கன்னா செலுத்த வேண்டிய மொத்த தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு இந்த கட்டண முறை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆன்லைனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க, ப்ரொசீட் கொடுத்துருங்க. கீழே இருக்கக்கூடிய ப்ரொசீடை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு இங்கே தெரியக்கூடிய அக்ரியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செக் பாக்ஸை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் திரும்ப மறுபடியும் பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகும். நெக்ஸ்ட்டு பே அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகிருக்கும் ப்ளூ கலரில், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா are you sure you want to pay அப்படின்னு சொல்லியிருக்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் லோட் ஆகிட்டு இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே நம்ம ஸ்கூலோட நேம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு, நம்மளுடைய ஃபோன் நம்பர் அண்டு மெயில் ஐடிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எப்படி பே பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து யூபிஐ மூலமாகவும் பே பண்ணலாம், நெட் பேங்கிங் மூலமாகவும் பே பண்ணலாம், டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து யூபிஐ யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதனால் யூபிஐ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணோம்னா நம்மளுடைய யூபிஐ ஐடி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஐடியை என்டர் பண்ணணும். இந்த ஐடி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து நான் யூபிஐலேயே ஃபோன்பே யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்த ஐடி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா, ஸோ இதை நான் மினிமைஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஃபோன்பேவை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் இங்கே மேலே வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ரிசீவ் மெனி அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், யூபிஐ ஐடின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய ஐடி எல்லாமே இருக்கும். ஸோ இந்த ஐடி தான் பார்த்தீங்கன்னா யூபிஐ ஐடி அண்ட் நம்பர்ஸ்ன்னு கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஐடியை யூஸ் பண்ணி தான் நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா பே பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் இதை மினிமைஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஸோ அந்த உங்களுடைய யூபிஐ ஐடியை இங்கே நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு கீழே தெரியக்கூடிய அந்த ஆராவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. Next pay using U P I I D V P A அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ யூபிஐ ஐடியை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பே நவ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இங்கே செகண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரன் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் அங்களே அவங்களே ஒரு சில ஆப்ஷன்ஸ் சொ கொடுத்துருப்பாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய யூபிஐ அப்ளிகேஷன்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்க்கை செலக்ட் பண்ணி பின் வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் இதை மினிமைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய யூபிஐ ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது நான் ஃபோன்பேவை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபோன்பேலேருந்து தான் நம்ம பே பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஃபோன்பேவை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டாவே நமக்கு என்ன வந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும், பேமெண்ட் ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு பே நோவை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய, அதாவது நம்ம ஒரு யூபிஐ ஐடி என்டர் பண்ண பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பேங்க்குக்கு வந்து லிங்க் ஆகிருக்கும். ஸோ அந்த பேங்க்கில் இருந்து மட்டும்தான் அமௌண்ட் வந்து டெபிட் ஆகும். Next pay thousand two fifty அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கான பின் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. ஃபோன்பேக்கான பின் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. ப்ராசஸிங் ஆகிட்ருக்கும். ஸோ பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து டன் கொடுத்துருங்க. இப்போ திரும்ப மறுபடியும் அந்த பேஜ் போய்க்கோங்க. க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. நெக்ஸ்ட் பாருங்கள், டவுன்லோட் த ரிசிப்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய அந்த டவுன்லோட் ரிசிப்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் அகைன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் ஓப்பன் வித் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ நீங்கள் உங்கள் மொபைலில் பிடிஎஃப் ரீடர் என்ன வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் டபிள்யூபிஎஸ் வச்சுருக்கனால அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒன்ஸ் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டோம்னா நமக்கான தொழில் வரி ரசீது வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ஸோ அதில் நம்மளுடைய நேம்லேருந்து பேன் நம்பர்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே அங்கே இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வரி விதிப்பு எண், உங்களுடைய நேம், உங்களுடைய தந்தையினுடைய பெயர், ரசீது எண், டேட்டு, எவ்வளோ அமௌண்ட்டு, எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் ஆப்ஷன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய ஷேர் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து ஷேர் அஸ் ஏ ஃபைல்ஸை யூஸ் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட அவங்கள நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரிண்ட் எடுத்து தர சொல்லிக்கலாம். அல்லது ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிரிண்டருக்கே நீங்கள் டேரெக்டாக இப்போ கனெக்ட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பேக்கில் போய்க்கோங்க. ஸோ இந்த பேக் பட்டனை கிளிக் பண்ணி திரும்ப பேக்கில் போய்க்கோங்க. திரும்ப இன்னொருத்தருக்கு பே பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மேக் அனதர் பேமெண்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நமது பள்ளியில் இருக்கக்கூடிய மற்ற ஆசிரியர்களுக்கும் இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா தொழில் வரி வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers. ஃபைனலாக பேக்கில் போய்க்கோங்க. பேக்கில் போயிட்டு திரும்ப நீங்கள் வந்து ஸோ அந்த பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹோம் பேஜ் வந்துக்கோங்க. Thank you.